மார்ச் 18 - குன்றத்து முருகன் திருக்கல்யாணம். திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படைவீடு. திருப்பரங்குன்றம் என்பது முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படைவீடாக சிறப்பாக விளங்கும். இந்த தலத்தில் முருகன் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மற்ற முருகன் கோவில்களில் நின்ற நிலையில் காணப்படும் முருகன் இங்கு அமர்ந்த நிலையில் இருப்பது சிறப்பு. மேலும் இங்கு முருகனுக்கு அபிஷேகம் செய்யாமல் அவரது வேலுக்கே அபிஷேகம் செய்யப்படும் என்பது ஒரு மிகப்பெரிய தனிச்சிறப்பு. திருக்கல்யாண விழாவின் முக்கியத்துவம். சூரபத்மனின் வதத்திற்கு பின் முருகனுக்கு வெற்றி பரிசாக தேவேந்திரன் தனது மகள் தெய்வானையை திருமணம் செய்து வைத்தார். இந்த திருமண நிகழ்வு திருப்பரங்குன்றத்தில் பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திர தினத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தெய்வீக கருவறைகள் மற்றும் சிறப்பம்சங்கள். திருப்பரங்குன்றம் ஒரு அகழி குடந்த ஆலயமாகவும் பல்வேறு தெய்வங்களுக்கான கருவறைகள் கொண்ட ஆலயமாகவும் விளங்குகிறது. இங்கு முருகன், விநாயகர், சிவன், துர்கை, பெருமாள் ஆகிய தெய்வங்களுக்கு பிரத்யேக சன்னதிகள் உள்ளன. துர்கை மகிஷாசுரனை அழிக்கும் சிறப்பு கோலத்தில் அருள்பாலிக்கிறார். விநாயகர் கருவறையில் அவர் கரும்பு ஏந்தியிருப்பது முக்கிய சிறப்பம்சமாகும். முருகனின் திருமணத்திற்கு பங்கேற்று மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் விநாயகர் கரும்பு ஏந்தியபடி உள்ளார். திருமண சிறப்பம்சங்கள். ஆஸ்தான மண்டபத்தில் முருகன் தெய்வானை மணக்கோல சிற்பம் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. இந்திரன் தாரை வார்த்து தெய்வானையை கன்னிகாதானம் செய்யும் சிறப்பு காட்சி இந்த சிற்பத்தில் காணலாம். 40 அடி உயர சிற்பத் தூணில் இந்த திருமணக் காட்சி அமைந்துள்ளது. இது கோவிலின் சிறப்பை மேலும் உயர்த்துகிறது. தெய்வீக தலங்கள் மற்றும் தீர்த்தம். திருப்பரங்குன்றத்திற்கு திருப்பரங்கிரி, கந்தமலை, முதல் படைவீடு போன்ற பல்வேறு பெயர்கள் உண்டு. இங்குள்ள லட்சுமி தீர்த்தம் என்ற புனித குளம் பராந்தக நெடுஞ்சடையன் காலத்திலேயே உருவாக்கப்பட்டது. இது பக்தர்களுக்கு சிறப்பு தீர்த்தமாக கருதப்படுகிறது. முருகனின் அருள் பெற இந்த புனித நாளில் திருப்பரங்குன்றம் சென்று தரிசனம் செய்து நல்வாழ்வு பெறுங்கள்.